எல்லாரும் படிச்சிட்டீங்களா இல்ல வழக்கம் போல ஓபி அடிச்சிட்டு இருக்கீங்களா?
எங்க படிக்க? காலையில கிரிக்கெட், ஈவினிங் சினிமா, இப்படி போனா எப்படி படிச்சு பாஸ் ஆக முடியும்?
மாப்பிள, அப்படியே படிக்கலாம்னு உள்ள போனா நம்ம வாத்தியார் எடுக்கிற பாடத்தால சொர்க்கத்துக்கே போயிடுறோம்.
வரலாறு எடுக்க சொன்னா வறுக்குறாங்க. காமர்ஸ் எடுத்தாருன்னா காம்பவுண்ட் சுவர் எகிரி குதிச்சு ஓடிடலான்னு இருக்கு.
மாப்பிள, அன்னைக்கு வாத்தியார் எக்கனாமிக்ஸ் எடுத்தாருல்ல, அது எனக்கு எக்கி எக்கி அழுகையா வருது மாப்பிள.
மொத்தத்துல நீங்க ரெண்டு பேரும் படிக்கவே இல்லைன்னு சொல்லுங்க.
உனக்கு என்ன மாப்பிள, நீ புக் எடுத்தா புத்தக புழுவா மாறிடுற. ஆனா எங்களுக்கு அப்படியா?
மாப்பிள, புக்கை திறந்தாலே அந்த நயன்தாரா, சமந்தா, இந்த அனுஷ்கா தான்டா தெரியுறாங்க.
அது சரி, யார் காரையாவது எடுக்க வேண்டியது, டெய்லி செகண்ட் ஷோ படம் பார்க்க போறது. அப்படி போனா நயன்தாரா, சமந்தா, அனுஷ்கா தான் தெரிவாங்க. தூங்க போறதுக்கு முன்னாடியாவது கொஞ்ச நேரமாவது புக் எடுத்து படிச்சிருக்கலாம்ல, அந்த பாடமாச்சும் கொஞ்சம் மனசுல இருந்திருக்கும் தெரியுமா?
உனக்கு என்ன ராதா, நீ பணக்கார வீட்டு பொண்ணு, நீ படிச்சாலும் படிக்காட்டாலும் ஒரு பிரச்சனை இல்லை. நீ எங்க இருந்தாலும் ஜாலியா சந்தோஷமா இருந்துட்டு போயிருவ. ஆனா நாங்க காலேஜ்ல மட்டும்தான் ஜாலியா இருக்க முடியும்.
அப்போ இந்த எக்ஸாம்லயும் ஃபுல்லா அரியர் தான் வரப்போகுதுன்னு சொல்லு.
மாப்பிள, அப்படியெல்லாம் சாபம் விடாதாடா. நீ படிச்ச படிப்பு எங்க மண்டலையும் கொஞ்சம் ஏறணும்னு கொஞ்சம் ஆசீர்வாதம் பண்ணுடா.
சரி சரி, நாம பேசிட்டு இருந்ததுல டைம் போனதே தெரியலடா. அதெல்லாம் எல்லாரும் பாஸ் ஆயிருவோம் சரியா? நம்பிக்கை தான் வாழ்க்கை. சரி வாங்க கிளாஸ்க்கு போலாம்.
ராதா, கிளாஸ்க்கு போறது இருக்கட்டும், நாளைக்கு நடக்க போற கல்ச்சுரல் ப்ரோக்ராமுக்கு எப்படி தயார் பண்ணிருக்க? ராதா, ஒண்ணு மட்டும் நல்ல ஞாபகம் வச்சுக்க, நம்ம காலேஜ்ல வச்சு ஃபங்க்ஷன் நடக்கு, நம்ம காலேஜ் தான் வின் பண்ணணும், சரியா?
என்ன ராஜா இப்படி சொல்லிட்ட? நம்ம காலேஜ் வின் பண்ற மாதிரி தான் 100% தயார் பண்ணிருக்கோம். அதுக்காக நம்மளை விட வேற யாராவது ஒரு காலேஜ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணினா அவங்களுக்கு தானே கொடுக்கணும்.
நீ சொல்றது சரிதான் ராதா, இருந்தாலும் உன் மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. உன் டான்ஸ் பார்க்க இப்பவே ரெடி ஆகிட்டோம்.
ஓ நன்றி செல்வா. இன்னைக்கு எங்க கிளாஸ் அட்டன் பண்ண முடிய போகுது? இன்னைக்கு full and full dance practice மட்டும்தான்.
நீ கொடுத்து வச்சவா, டான்ஸ் பிராக்டிஸ் போயிடுவா. நீ இருந்தாலாவது கிளாஸ் போர் அடிக்காம போகும். சரி, என்ன செய்யறது, இன்னைக்கு ஒரு நாள் சமாளிக்க வேண்டியதுதான். வாங்க.